முக்கியமாக பார்ப்பார் அப்படின்னு என்ன கேட்டார். அப்போ உண்மையை சொன்னால் எனக்கு அப்போ மாந்தியை பார்க்கணும்னு எனக்கு பேச தெரியாது. ஆனால் அந்த சிவன் கோயில் இருந்துட்டு அவர் அடிச்சிருவாரு, எப்படி அவர் அடிச்சிருவாரு, இதுல ஒரு பயம் இருக்குதே. அப்போ கிரகத்திலே இல்லாத கிரகத்தை கணக்கெடுக்காதது மாந்தி. அப்போ அந்த நேரத்தில் அவர்கிட்ட அதை சொல்லி தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த சிவனை நினச்சிட்டு சொன்னேன். அவர் நீ சூப்பர் ஜோசியராக வந்துருவ போடா அப்படின்னு. எப்பவும் மாந்தியை கணக்கில் எடுத்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும். இல்லைன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை கண்டிப்பாக ஒரு டைவர்ஸ் வரும். அதை நம்ம உறுதியாக பார்த்துக்கணும். நான் பயத்தினால சொன்ன விஷயத்துல தான் நான் நிறைய இப்போ அந்த என்னோட வீடியோ மாந்தி வீடியோவில் நிறைய நல்லா பாஸ் ஆகிருக்கு, வியூஸ் வந்திருக்கு. எனக்கு அதனால நிறைய கஸ்டமரும் கிடைச்சாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அந்த பயம் இன்னைக்கு நல்லா எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். சந்திரனுக்கு மாந்தி இருக்கிறார் அப்படின்னா திருமண தடை வரக்கூடிய வாய்ப்பு, இரண்டு திருமணம் அந்த குடும்பத்துல, அதாவது ஏழுங்கிறப்போ நம்ம முன்னோர்களுடைய அமைப்பையும் எடுத்துக்கணும். அப்போ இந்த ரெண்டு திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி திருமணமான ஆணையோ பெண்ணையோ மணப்பது, அதே மாதிரி குழந்தை தடை செய்யக்கூடிய அமைப்பு, உயர்வுல ஏதாவது பிரச்சனை வரும். அதே மாதிரி நண்பர்கள் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு, குழந்தை உடைய ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தப்பட்ட தடை வந்து இருக்கிற வாய்ப்பு, ஊரை விட்டு போகும்போது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ரொம்ப லேட்டாக ஆகக்கூடிய கல்யாண அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மாமனார் மாமியாருடைய அமைப்பு இந்த ஏழாம் பாவத்திலையும், அதாவது சந்திரனுக்கு ஏழில் இருக்கக்கூடிய மாந்தியுடைய அமைப்புலையும் எடுத்துக்கலாம். அவங்களுடைய அவங்கள நாம பாதுகாத்துக்கூடிய தன்மை நமக்கு வரும். சிலப்போ இந்த ஏழுல மா சந்திரனுக்கு ஏழுல மாந்தி இருந்தால் மாமனார் மாமியாரை நாம பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடைசி காலத்துல யாரோ ஒருத்தர் அவங்க கூட வருவாங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு எட்டில் மாந்தி, தாமத திருமணம், காதல் திருமணம், அரசாங்க தொடர்பில் பிரச்சனை, அமானுஷ்ய சக்திகளை நம்புதல், ரத்த உறவு பிரச்சனை, எதிரிகள் அதிகம், பணம் பொருள் சம்பந்தப்பட்டது, இடம் வீடு சம்பந்தப்பட்ட இழப்புகள் இருக்கும், திருடன் என்ற பெயர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையில நாம இது எல்லாமே இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன். அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்து காரகத்துவத்தையும் அந்த நட்சத்திராதிபதி பாவகத்தையும் மனசுல வச்சுதான் நம்ம அந்த கருத்தை எடுத்துக்கணும். இது வந்து நம்ம அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அதே மாதிரி சந்திரனுக்கு ஒன்பதில் மாந்தி அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தேடும் குணம், அமானுஷ்ய சக்திகளின் நம்பிக்கை, பில்லி சூனியம் செய்வினை செய்பவராகவும் இருப்பார், அதை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு வழி நடத்தக்கூடியவராகவும் இருப்பார். அதே மாதிரி இந்த ஆசிரியர் குரு தொழில் செய்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகம் பண்ணவராக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால அவரே சாமியார் ஆகக்கூடிய சூழ்நிலையும் வரும்.
அப்போ அரசாங்கம் அதிகாரத்தால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி இந்த சந்திரனுக்கு பத்தில் மாந்தி அப்படி இருந்தா முன்ஜென்ம வினைகளால் பாதிப்பு, முன் ஜென்ம வினைகளால் பாதிப்பு, தொழில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். கூட்டமாக இருக்கும் இடத்தில் அவமானப்படும் வாய்ப்பு அதிகமா இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு, கைகால்களில் பிரச்சனைகள் வரும், இழப்பு நேரும் சம்பவிக்கும். அதாவது உடல்ல ஏதாவது ஒரு அங்கவீனம் சம்பவிக்கிறக்கோ, இழப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் இழப்போ நமக்கு, அதாவது மனம் சார்ந்த பொருள் இழப்பு கண்டிப்பாலும் வரும் சந்திரனுக்கு பத்துல மாந்தி இருக்கிறப்போ. இதே சந்திரனுக்கு பதினொன்னில் மாந்தி பணம் திருடு போகும் கையிலிருந்து. சந்திரனுக்கு பதினொன்னுல மாந்தி இருந்தா நம்ம பணம் திருடு போகும். அதே பணத்தால் மனம் பாதிப்பு வரும், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும், சங்கடங்கள் வரும், வருமான தடை வரும். குடும்பத்துல பெரியப்பா அண்ணன் என்ற உறவுகள் உங்கள் சொத்துக்கு உரிமையாளர்களாவது போல இருக்கும். அதாவது உங்க சொத்து அவங்களுக்கு வந்து உரிமை கொண்டாடுற மாதிரி இருக்கும். இரண்டு திருமண அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். முதல் குழந்தைக்கு கண்டம் வரும். அந்த பதினொன்னுல சந்திரனுக்கு பதினொன்னுல மாந்தி இருக்கிறப்ப முதல் குழந்தைக்கு கண்டம் வரும். மருத்துவ செலவு அதிகம் வரும். அப்போ அதே மாதிரி பனிரெண்டில் மாந்தி, இந்த பன்னெண்டுல மாந்தி அதாவது சந்திரனுக்கு மன அமைதி குறைவாகும், உடல் பாதிப்பு உண்டாகும், குடும்பத்துல கணவன் மனைவியோட இல்லற சுகத்துல குறை இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தைகள்கிட்ட இருக்கிற மரியாதை, அதாவது தாய் தந்தைகள்கிட்ட இருந்து மரியாதை அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கும். உடன்பிறப்புகளுக்கும் அம்மா அப்பாவுக்கும் ஒரு நல்ல மகனா இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அந்த நல்ல பேர் கிடைக்காது. அதே மாதிரி நல்ல வேலையாட்கள் அமைகிறது சிரமமா இருக்கும். இந்த பண்ண சந்திரனுக்கு பன்னெண்டுல மாந்தி இருந்தா நல்ல வேலையை அமைகிறது அவங்களுக்கு சிரமம் இருக்கும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடன்பட்டு தேவையில்லாத செலவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். நம்ம எவ்வளவுதான் அந்த கஷ்டப்பட்டு ஒரு சொத்து சுகத்தை அந்த இடத்துல இருந்து சேர்த்துனாலும் அதை நல்ல வயசுல அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்காது. அனுபவிச்சு அனுபவிச்சு கடன் அடைக்கக்கூடிய வாழ்க்கையா தான் இருக்கும். அதே மாதிரி மனைவி வழி உறவுகள் வந்து ஒரு நல்ல திருப்தியை தராது. மனைவி வழி உறவுகள் நல்ல திருப்தியை தராது ஆணுக்கு. பெண்ணுக்கு கணவன் வழி உறவுகள் திருப்தியை தராது. அப்போ இந்த பன்னெண்டு லைக் ராசிக்கு பன்னெண்டு இடத்துலையும் மாந்தி இருந்தா என்ன ஒரு பலத்தை செய்யறாரு, என்ன ஒரு குணத்தை செய்யறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதுக்கு பொதுவான பரிகாரமா சொல்றேன். மாந்திக்கு மொத்தமா இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் சேர்ந்து ஒரு பொதுவான பரிகாரம் என்னப்பா அப்படின்னு நான் சொல்றேன். ஒண்ணும் இல்லை, பொறி தான் பொதுவான பரிகாரம். ஏன்னா லாஸ்டா நம்ம போகும்போது நமக்கு வழி நடத்தி கொண்டு வர்றது பொறி தான் நம்மளை.
எள்ளும் பொரியும் தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகும். இந்த பொறிக்கு உருவருக்கு உசுறு கிடையாது. என்ன இருக்கு? உருவருக்கு உசுறு கிடையாது. அந்த உசுரை வழி நடத்தி கொடுக்கறது அந்த பொறி தான். அப்ப நம்ம மாந்திய குளிகனை என்னன்னு சொல்றோம்? பிரேதம் அப்படிங்கிறோம், பணம் அப்படிங்கிறோம். அப்ப லாஸ்ட் அதை வழி அனுப்பி வைக்கிறதுக்கு என்ன கொடுக்குறோம்? பொரிய போடுறோம், எள்ளை போடுறோம், பூ மாலைகளை போடுறோம். அது ஒரு காமெடியில சொன்ன மாதிரி ஒரு பெண் வந்து முதலிரவுக்கு போகும்போது பெட்டில் பூ போட்டிருந்தா முதலிரவு, அவங்கள படுக்க வச்சு மேலே போட்டு அது கடைசி இரவு அப்படிங்கிற மாதிரி கடைசியா போகக்கூடிய சூழ்நிலை எதுன்னு கேட்டீங்கன்னா பொறி. ஏன்னா அந்த பொறி வந்து கேதுவுடைய அமைப்பு. ஏன் நெல்லா இருக்குது, அது அரிசியாகுது, அந்த அரிசியை வந்து வறுக்கிறாங்க, அது பொறியாகுது. பொறி காத்து இல்லை ஆனால் அது பறக்கும். எப்படி காத்து இல்லை ஆனால் அது பறக்கும். அந்த மாதிரி தான் கேதுவுடைய விஷயம். எவ்வளோ இருந்தாலும் தெரியாது, ஆனால் அது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும் கடைசியாக. அப்போ அப்போ அதே மாதிரி அந்த பொறிக்கு இன்னொரு அமைப்பும் இன்னொரு பரிகாரமும் இந்த மீன்களுக்கு அந்த பொரியை உணவாக கொடுக்கறதும் இந்த மாந்தி தோஷத்தை நீக்கும். ஏன் கடைசி ராசின்னு சொல்லக்கூடியது மீனராசி. கடைசி ராசின்னு சொல்லக்கூடியது மீனராசி. அப்போ அந்த மீனராசிக்குரிய சின்னம் மீன். மீன் எதுல இருக்கும்? தண்ணியில் இருக்கும். மீனுக்கு நிறைய பேர் பொறி உணவா போடுறது பார்ப்பீங்க. கர்மம் தீரும். என்ன தீரும்? கர்மம் தீரும். அப்போ அந்த கர்மம் தீர்த்தால் அந்த மாந்தியுடைய தோஷம் நமக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எள் தானம் செய்தல். கருப்பு எள்ளு, நாம பொறி எள்ளுன்னு தானே மிக்ஸ் பண்ணி போடுவோம். அப்ப அந்த கருப்பு எள்ளு தானம் பண்றது நல்லது. இதே கருப்பு எள்ளுல ஒரு கருப்பு கலர் துணியில கட்டிட்டு நம்ம வீட்டுல அக்னி மூலையில, நம்ம வீட்டுல அக்னி மூலையில கொட்டை எண்ணெய், சாரி கொட்டெண்ணெய்ன்னு சொல்லுவோம் மலையாளத்துல, இது விளக்கெண்ணெய் தமிழ்ல. இந்த விளக்கெண்ணெயில தீபம் போடுறது மண் விளக்குல அக்னி மூலையில, நம்ம வீட்டுல அக்னி மூலையில அப்படி விளக்கு போடுறப்போ இந்த துர் ஆத்மாக்களுடைய அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய பிரேதத்துடைய அமைப்பு நமக்கு தொந்தரவு வராது. இதுதான் பொது பரிகாரம் பன்னெண்டு கட்டத்துக்குமே. அதை நீங்க இப்போ இப்போ நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க. இப்போ அனாதையை இறக்குறவங்களை அடக்கம் பண்றது இது எல்லாமே பிரேதம் தானே, எல்லாமே அதுதான். இதுல வந்து இன்னும் சிம்பிளா இருக்கிறது நான் சொல்றேன். இதை நீங்க முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். அதே மாதிரி சுடுகாட்டு பக்கம் போறீங்களா, அப்ப போகும்போது கொஞ்சம் பொரிய அங்க சுடுகாட்டுல போட்டுட்டு போகலாம். பொரிய வாங்கி சுடுகாட்டுல போட்டுட்டு போகலாம், கருப்பில் போடலாம். இது எல்லாமே நமக்கு அந்த தோஷத்தை தீர்க்கும். அப்ப இதனால வரக்கூடிய தடையை மாற்றும் அப்படின்னு அந்த ஒரு. இப்போ அதே மாதிரி இப்போ கடன் அடையணும். இது அடுத்த சாப்டரு, மாந்தியோட சாப்டர் முடிஞ்சது. இது அடுத்த சாப்டர் யோகம் அப்படிங்கிற ஒரு சாப்டருக்குள்ள சொல்றேன். யோகம் வேணும். எதை செய்யறதா இருந்தாலும் யோகம் வேணுங்க. தொண்ணூத்தொன்பது சதமானம் ஒருத்தன் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அது நிலைக்கிறதுக்கு ஒரு சதமானம் யோகம் வேண்டும். என்ன வேணும்?
எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எவ்வளவோ பண்றப்ப லாஸ்ட் என்கிட்ட யோகம் இல்லை, ஒன்றும் சேர மாட்டேங்குது, நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பண்ணாத வேலையே இல்லை, நான் எல்லாமே பண்ணினேன், பணம் வருது, ஆனால் என்கிட்ட இல்லை. நிறைய இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன இல்லை அவங்ககிட்ட அப்படின்னா யோகம் இல்லை. அப்போ இப்போ ஜாதகத்துல நிறைய யோகம் இருக்கு. இப்போ மெயினா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு யோகம் எடுத்துட்டா கஜகேசரி யோகம். ஒரு நூறு ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகத்துக்கு இருக்கும் கஜகேசரி யோகம். எல்லாருமே கஜகேசரியா வாழ்ந்துடுறாங்களா? இங்க இருக்கிறதுலே ஒரு பத்து இருபது பேர்த்துக்கு இருக்கலாம் கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. அப்போ எல்லாருக்கும் அந்த யோகம் செயல்பட்டுருதா? அது ஏன் செயல்படலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அந்த யோகத்தை தரக்கூடிய காலங்கள் நமக்கு இளம் வயதா, நடு வயதா, முதிர்ந்த வயதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த இளம் வயதுன்னு சொல்லக்கூடியதுக்கு சின்ன தசா புத்தின்னு சொல்லக்கூடிய சி-, சின்ன கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், கேது பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், இவங்கெல்லாம் வலுவா இருந்தாங்கன்னா வரதும் தெரியாது போறதும் தெரியாது. அதே பெரிய கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இவங்க இருந்தாங்கன்னா வரும். அதை நிலைக்க வைக்கிறதுக்கு சில பேருடைய சப்போர்ட் வேணும். அது எந்த வயசுல வருங்கிறது அவங்களுடைய வச வ-, வயசு தசா புத்தியை வச்சு எடுக்கிறது. அதே மாதிரி புதன், ராகு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வயது அதிகமான கிரகங்கள் தான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே மயக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஏதாவது ஒரு விஷயத்த ஓவரா நம்ம எண்ணத்தை செயல்படுத்தி உள்ள போயிட்டோம்னா அதுல இழப்பை சந்திக்கிறோம். அந்த நேரத்துல நிதானத்துல இருந்தோம்னா நம்ம அந்த இருக்கக்கூடியதை நிலையா வச்சுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போ அந்த யோகம் நமக்கு எப்படி செயல்படும் அப்படின்னா, இந்த கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய சந்திர சந்திரனும் குருவும் நின்ற அதிபதிகள் பலப்படணும். அவங்க பலப்பட்டு நம்ம மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு அந்த பாவகத்தை பார்க்கணும். ஒரு யோகம் வர்றதும் புதையல் கிடைக்கிறது, நம்ம ராஜயோகம் வர்றது எப்படி திடீர்னு வர்றது தானே. அப்ப இந்த திடீர்னு தரக்கூடிய அமைப்பு எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடம் தான் திடீர்னு தரக்கூடியது. அந்த இடத்துக்கு இந்த கஜகேசரி யோகத்துல நிற்கக்கூடிய சந்திரனும் குருவும் நிற்கக்கூடிய அதிபதிகள் பலமா இருக்கணும். அவங்க நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகளும் பலமா இருந்தா அந்த யோகம் செயல்படும். இந்த மாதிரி நிறைய யோகம் இருக்கு. யோகத்துல மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகம் இருக்கு. அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு இங்க நேரம் இல்லை. நான் பொதுவா சொன்னேன். அப்போ ஒருத்தருக்கு தொண்ணூத்தொன்பது சதமானம் உழைப்பு இருந்தாலும் ஒரு சதமானம் யோகம் வேண்டும். அந்த யோகம் இருந்தா தான் நமக்கு வருமானம் வரும். பேர் புகழெல்லாம் வந்துடும். இப்ப நிறைய பேர்த்துக்கு பேரும் புகழெல்லாம் இருக்கு, வருமானம் இருக்காது.
அப்போ சொல்லுவேன், அட போப்பா, எனக்கு இஷ்டத்துக்கு பேர் புகழெல்லாம் இருக்குது, வருமானத்தை தான் காணும் அப்படிம்பாங்க. நானும் பண்ணாததில்லை, என்னென்னமோ பண்ணுற வரும். அந்த வருமானங்கிறதுக்கு யோகம் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கு? ஒரு மனுஷன் இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகம் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறையும் அனுபவிக்க மாட்டான். அவங்க ஜாதகத்தில் ஒரு அஞ்சாறு யோகத்தை தான் அனுபவிப்பாங்க. இந்த அஞ்சாறு யோகத்தில் எந்த யோகம் நமக்கு பலமான யோகமோ அந்த யோகத்தை செயல்படுத்தணும். அது நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிக்கலாம். அது இப்போ அந்த யோகத்துடைய அமைப்பு. பின்ன இப்போ நானும் திருமண பொருத்தத்தில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது எல்லாருமே சொன்னாங்க திருமண பொருத்தத்துக்கு, ஒரு ஆணுடைய ராசியோ ஒரு பெண்ணுடைய லக்னமோ, ஒரு பெண்ணுடைய ராசியோ ஒரு ஆணுடைய லக்னமோ, அது ராசி லக்னமோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்திருந்தா ஜாதகத்தில், ரெண்டு பேர்த்துக்கு ஜாதகத்துல தாராளமாக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். பத்து பொருத்தமே பார்க்க தேவையில்லை. எத்தனை தான் அடித்து சண்டை கட்டிட்டாலும் அவங்க ஒட்டுக்கா இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது உயிர். உடல் உயிர் ஒட்டுக்கா தானே இருக்கு, பிரியாது இல்லை. சின்ன ஒரு லாஜிக், உடல் உயிர் ஒட்டுக்கா தானே இருக்கும், பிரியாது இல்லை. அது எவ்வளவுதான் சண்டை கட்டிக்கிட்டாலும் அது ஒரே வீட்டில் தான் இருக்கு, பிரிஞ்சு போகாது. அதனால அந்த மாதிரி ஜாதகங்களை தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கல. நான் அந்த மாதிரி ஒரு நானூறு கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஒரு நானூறு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் குறைஞ்சது. யாரும் இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, இனிமேல் பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்போ எனக்கு இந்த வாய்ப்பை தந்த ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் ஐந்தாவது கருத்தரங்கத்தில் இருக்கும் நிறுவனர்.